திமுக கூட்டணி வலுவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சியில இருக்க நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருமே மேடையில பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த வலுவான கூட்டணி சுக்கு நூறா உடைய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழகத்தோட சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசங்கள் இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் எந்தெந்த கட்சி யார் கூட கூட்டணியில இருக்க போறாங்க அப்படிங்கிறது நிலையா தெரியல. ஆனா அரசியல் வட்டாரத்துல என்ன பேச்சு அடிபடுது அப்படின்னா, திமுக கூட்டணி வலிமையா இருக்கு, சோ அந்த கூட்டணியில மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில தான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது திமுக கூட்டணியில இருக்க காங்கிரஸ் கட்சியும் மதிமுக கட்சியும் திமுக மேல ரொம்பவே அதிருப்தியில இருக்காங்களாம். இதுல முக்கியமா தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நிறைய மேடைகள்ல என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இன்னும் எத்தனை வருஷங்களுக்கு தான் நம்ம இப்படியே இருக்கிறது, தனித்து போட்டியிட வேண்டாமா அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் கிட்டையும் தொண்டர்கள் கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வைகோவும் துரை வைகோவும் திமுக மேல பயங்கரமான அதிருப்தியில இருக்காங்க. சோ திமுக இருந்து காங்கிரஸ் மற்றும் மதிமுக வெளியேற வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம், தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் ஏற்கனவே கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்ப இந்த லிஸ்ட்ல காங்கிரஸ் மற்றும் மதிமுக வந்து சேர்ந்திருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி எப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை அமைக்க போறாரு அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.